கிமு எட்டாம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்ட ஒலிம்பிக் போட்டிகள் உலகின் பழமையான விளையாட்டு பாரம்பரியமாகும். நவீனகால ஒலிம்பிக் முற்றிலும் மாறுபட்டதாகவும் அதிகம் பார்க்கப்படும் ஒரு நிகழ்வாகவும் உள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இரண்டு மாதங்கள் உலக மக்களை மகிழ்விக்கும் ஒலிம்பிக் பற்றிய சில அற்புதமான உண்மைகளை இப்போது பார்ப்போம். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டிதான் வரலாற்றிலேயே அதிக போட்டியாளர்கள் பங்கேற்ற ஒலிம்பிக் போட்டியாக கருதப்படுகிறது. பத்தாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி எட்டு விளையாட்டு வீரர்கள் பங்கேற்ற இந்த போட்டியில் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ரெண்டு ஆண்களும் நான்காயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஆறு பெண்களும் கலந்து கொண்டனர். ஆயிரத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்து தொள்ளாயிரம் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டிகளால் பெருவாரியான உலக மக்களின் கவனத்தை ஈர்க்க முடியவில்லை. இதனால் பல்வேறு புதிய மாற்றங்களுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டிகள் ஏராளமான கலை நிகழ்ச்சிகளுடன் தொடங்கப்பட்டது. உடனடியாக உலகின் கவனத்தை ஈர்த்த இதுதான் முதல் நவீன ஒலிம்பிக் போட்டியாகவும் கருதப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒலிம்பிக் போட்டியை விளம்பரப்படுத்த ஒலிம்பிக் தீபத்தை அறிமுகப்படுத்தியவர் அடால்ஃப் ஹிட்லர். உலகின் மிகவும் பிரபலமாக உள்ள விளையாட்டுகள் மட்டுமே ஒலிம்பிக்கில் சேர்க்கப்படும். மேலும் ஒரு விளையாட்டு ஒலிம்பிக்கிற்கு தகுதி பெற வேண்டுமானால் அந்த விளையாட்டானது நான்கு கண்டங்களிலும் உள்ள எழுபத்தி ஐந்து நாடுகளை சேர்ந்த ஆண்களாலும் மூன்று கண்டங்களில் உள்ள நாற்பது நாடுகளை சேர்ந்த பெண்களாலும் விளையாடப்பட்டிருக்க வேண்டும். ஒலிம்பிக் தீபம் பல்வேறு நாடுகளிலும் பல்வேறு காலநிலைகளிலும் பயணம் செய்ய வேண்டியிருப்பதால் அதில் பல புதிய மாற்றங்கள் செய்யப்பட்டன. இரண்டாயிரமாவது ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியின் தீபம் நீருக்கடியிலும் பயணம் செய்யத்தக்க வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் கொடுக்கப்பட்ட பதக்கங்கள் தான் மிகவும் பெரியதாகவும் கனமாகவும் இருந்தன. ஆனாலும் தங்கப் பதக்கங்களில் உள்ள தங்கம் வெறும் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் மட்டுமே இருந்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பனிரெண்டில் நடைபெற்ற லண்டன் ஒலிம்பிக் போட்டியின் தீபம் இங்கிலாந்தை முழுமையாக சுற்றி சுமார் எட்டாயிரம் மைல்கள் பயணம் செய்தது. இந்த தூரமானது அமெரிக்காவின் அகலத்தை விட இரண்டு மடங்கு அதிகமாகும். போட்டிகளின் போது மைதானத்தின் குறுக்கே தடையை மீறி ஓடி வரும் ரசிகர்கள்தான் ஒலிம்பிக்கின் பெரும் பிரச்சனையே. இரண்டாயிரத்தி பனிரெண்டில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் இவ்வாறு செய்த ரசிகர்களுக்கு சுமார் இருபதாயிரம் பவுண்டுகள் அபராதமாக விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியின் போது ஒலிம்பிக் தீபத்தில் லேசர் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியின் தொடக்க விழா மாபெரும் வரலாற்று சாதனையை செய்துள்ளது. சுமார் நான்கு பில்லியன் மக்கள் இந்த தொடக்க விழாவை கண்டுகளித்தனர். இது உலக மக்கள் தொகையில் பாதியளவு என கருதப்படுகிறது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.